மாசி மாச பலன். மாசி மாதம் பதினே பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் மாசி மாதம். சூரியன் கும்பராசியில். அந்த மாசியில் உள்ள முகூர்த்த நாட்கள் நாலு, அஞ்சு, பதினொன்று, பதினாலு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தெட்டு தமிழ் தேதிகள். கும்பராசியில் சூரியன், புதன், சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது. இதுதான் இந்த மாதத்துக்கான கிரகநிலை. இந்த பதினாலாம் தேதி மட்டும் மீனராசிக்கு புதன் போகிறார். பதினாலாம் தேதி தை பதினா மாசி பதினாலு அன்னைக்கு மீனராசிக்கு புதன் போகிறார். கிரகங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. கிரகங்கள்லாம் ரொம்ப வலுவாக இருக்காங்க. பகை கிரகம் சேர்ந்து இருக்கிறது. பகை கிரகம் சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் உஷார். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ஜாக்கிரதை அப்படின்னா ஏன் ஜாக்கிரதைனா ஏழில் சனி பகவானோட சூரியன். சூரியன் சனி பகவான் பரம சத்ருவாக ஒன்றாவும், எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ராகுவும், பத்திலே குரு, பதினொன்னில் செவ்வாய், ரெண்டில் கேது. சிம்மராசிக்காரங்கள் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, நிம்மதி, பக்தி மார்க்கத்தில் போங்க. கடவுளை போய் சேவிங்க. எந்த கடவுளை வேணாலும் கும்பிடலாம். இந்த கடவுளை கும்பிட்டா நல்லதுன்னு இல்லை. ஒரு சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ லட்சுமி நரசிம்மர் ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. வியாதியே வராது, கோபமே வராது, டென்ஷனே வராது, தடங்களே வராது. இன்னும் பெரிய பதவியில் இருக்கவங்களாம் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கும்னு சொல்கிறோம். சிம்மராசிக்கு சூரியன் சனி பகவானோட இருக்கிற இந்த மாதம் கொஞ்சம் டல்லான மாதம், ஜாக்கிரதை. கன்னியா ராசி. கன்னியா ராசிக்கு அதிபதியான புதன் ஆறாம் இடத்துல இருக்கார். பதினாலாம் தேதி ஏழாம் இடத்துக்கு போகிறார். இந்த மாசி மாதத்தில் புதன் நீச்சப்படுற நேரத்தில் உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. டென்ஷன் ஆக்கிக்காதீங்க, உடம்பு வருத்திக்காதீங்க, உடம்பு படுத்தாது பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை வளர்த்துக்கோங்க. ஒற்றுமைக்கு மிஞ்சிந்து என்ன இருக்குது? பணங்காசே செகண்டரி, பிரைமரி சந்தோஷம்தான். சந்தோஷமாக இருங்க. பெருமாளை போய் சேவிங்க, பெருமாள் தாயார் சேவிங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க. கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, உடல்நலத்தில் அதிக அக்கறை. துலா ராசி. துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ராகுவோட. இந்த சுக்கிரன் ராகுவோட இருக்குச்சே எதிலும் கவனம், எப்பவும் கவனம்.
உடம்பு ரொம்ப ஜாக்கிரதை. வண்டியெல்லாம் போனால் ஜாக்கிரதையாக போங்க, வேகமாகலாம் வண்டி ஓட்டாதீங்க. சுக்கிரன் வாகனாதிபதி, ராகுவோட ஆறில் உச்சப்பட்டிருக்கார். எவ்வளோ நல்லது செய்கிறாரோ அது கெடுதலாகாத பார்த்துக்கணும். அப்போது அதுக்கு தான் பரிகாரம் கொடுக்குறோம். பெருமாளை சேவிங்க, நவகிரகத்தை சுற்றுங்க, தாயாரை சேவிங்கன்றோம், அம்பாளை சேவிங்கன்றோம். சுக்கிரன் தாயார் அம்பாள் ராசியாதிபதி பண்ணால் நல்லது. ஒரு ஏழைக்கு அன்னதானம் பண்ணுங்கன்றோம், நல்லா ஆயிடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கார். ஏழில் குரு இருக்கார். நாலில் சனி பகவான் சூரியன், அஞ்சில் சுக்கிரன் ராகு. அஞ்சாம் இடத்தில் சுக்கிரன் ராகு சேர்ந்து மாசி மாதத்தில் குழந்தைகள் மேல் அக்கறை, குழந்தை வளர்ப்பில் அக்கறை, கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை. சப்தமாதிபதி சுக்கிரன் அஞ்சில் ராகுவோடு இருக்கார். குழந்தைகளோடு ஒற்றுமை, குழந்தைகளுடைய பராமரிப்பில் அக்கறை, அவர்கள் உயர்கல்வியில் அக்கறை, என்ன படிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எப்படி அவங்களுடைய மூமெண்ட் இருக்குன்னுலாம் பார்த்துக்கோங்க. நட்பு நல்லதாக இருக்கா, கெட்ட நட்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா ஆயிடுவீங்க. இது நம்முடைய பார்வை தானே. மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை போய் ஒரு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு, இல்லை ரெண்டுமே ஒரே நாளில் பண்ணுங்க, நல்லா ஆயிடுவீங்க. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.